திருவெம்பாவை பாடல் 12. இறைவனே ஆக்கவும் அழிக்கவும் காக்கவும் வல்லவன் என்பது அறிந்த விஷயம். இது நன்றாக தெரிந்தும் அவனை புரிந்து கொள்ளாமல் தான் என்ற அகங்காரத்துடன் திரிவது கூடாது என்றும், உலகம் என்னும் நாடகத்தில் நமக்கு தரப்பட்டுள்ள பாத்திரத்திற்குரிய இந்த நடிப்பை கைவிட்டு அவனை அடைய வழி தேட வேண்டும் என தன்னுடைய திருவெம்பாவையின் 12வது பாடலில் அழகாக குறிப்பிடுகிறார் மாணிக்கவாசகர். பாடல்.
ஆர்த்த பிறவி துயர் கெடனாமார்த்தாடும் தீர்த்தன் நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் எவ்வானோ குவலயமும் எல்லோமோ காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பவரம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடந்துடையான் பொற்பாதம் ஏதீருஞ்சுனை நீராடேலோ ரெம்பாவாய்.
கங்கையை தலையில் கொண்ட சிவபெருமானே, வானத்தையும் பூலோகத்தையும் பிற உலகங்களையும் காத்தும் படைத்தும் அழித்தும் விளையாடும் சிவபெருமானே, உன்னை வளையல்கள் ஒலிக்கவும் நீண்ட மேகலை முதலிய அணிகள் அசைந்து ஒலி எழுப்பவும் அழகிய கூந்தலின் மேல் வண்டுகள் எழுந்து முழங்கவும் மலர்கள் விளங்குகின்ற பொய்கையில் ஆடி நம்மை உடைய இறைவனது பொன் போன்ற திருவடிகளை துதித்து நாம் சிவாய நம எனும் மந்திரம் சொல்லி பொற்பாதத்தை வணங்கி மகிழ்வோம் என மாணிக்கவாசகர் தன்னுடைய 12வது பாடலில் அழகாக எடுத்துரைக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தமிழருவி வானொலி ஜெர்மனி. மார்கழி மாதத்தில் நாளும் ஒரு திருவெம்பாவை பாடலை கேட்டு மகிழ்வோம். நாளை வேறொரு பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். கிரிஜா ராஜசேகர், சென்னை மயிலாப்பூரிலிருந்து.